ரெண்டு அழகான குட்டி வச்சிருக்கிறீங்க. ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
ஒன்று கடா குட்டி, ஒன்று பொட்டை குட்டி.
ஒன்னு கிடா, ஒரு பொட்டை குட்டி. ரெண்டு ஒரு தாய் பிள்ளையா?
ஆமாம், ஒரு ரெண்டு ஒரே ஆட்டு பிள்ளை.
சூப்பர். அதாவது என்ன விலை சொன்னாங்க, நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
அவங்க 3 ரூபா சொன்னாங்க, 2,500ன்னு வாங்கியிருக்கோம்.
2500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஆமாம்.
இது வந்து எவ்வளவு நாள் பால் கொடுத்தா ஒரு குட்டியா உண்டாகும்?
இது ஒரு 3 மாதம் பால் கொடுக்கணும்.
உறுதியா கொடுக்கணும்.
ஆமாம்.
ஏன்னா ஒரு சிலர் சொல்றாங்க ஒரு மாசம் ஒன்றரை மாசம் அப்படின்னு சொல்றாங்க.
அதெல்லாம் காணாது, ஒரு மாதம் 3 மாதம் கொடுக்கணும்.
அப்படி இல்ல, 3 மாசம் உறுதியா பால் கொடுத்தே ஆகணும். என்ன பால் கொடுப்பீங்க?
3 மாதம் கொடுத்தா மாட்டுப்பால், மாட்டுப்பால் தான்.
மாட்டு பாலா ஆட்டு பாலா? சரிங்க. என்ன அளவு கொடுக்கணும் இந்த குட்டிக்கு?
அளவு குட்டிக்கு 200 மில்லி தேரத்துக்கு.
ஆ சரிங்க. அது காணுமா?
சரியா
போதும் என்னண்ணே? சரிங்க. இது எதுவும் தடுப்பூசி எதுவும் உண்டா? அந்த பிறந்த உடனே தடுப்பூசி டிடி அந்த மாதிரி இப்போதைக்கு எதுவும் தேவையில்லை.
இப்போ இல்லை, இப்போ எல்லாம் கிடையாது.
ஏன்னா சளி காய்ச்சல் எதுவும் இல்லை, பார்த்து செக் பண்ணி தான் வாங்கிட்டு போறீங்க.
அது இல்லை, பார்த்தா அதுக்கு பிறகு
இந்த ரெண்டு தான் வாங்கியிருக்கீங்களா? இன்னும் வேற எதுவும் வாங்கியிருக்கீங்க?
இல்லை இல்லை, ரெண்டு ரெண்டு தான் வாங்கியிருக்கேன். ரெண்டு தான் வாங்கியிருக்கேன்.
வேற ரெண்டு தான் வாங்கியிருக்கீங்க. சரிங்க. ஆனா ஒரிஜினல் கொடியாடு குட்டி தானே? ஒரு செம்போரு ஒரு வெள்ளைப்போரு.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். குட்டியா பொட்டை குட்டியாண்ணே?
ரெண்டு ஒரு கடை ஒரு பொட்டை குட்டி.
சரிங்க. ஒரு தாய் பிள்ளை தானா? இது எத்தனை நாள் குட்டியா இருக்கும்?
ஒரு வாரம் ஆச்சு.
ஒரு வார குட்டி தான். என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் 3 ரூபா சொன்னேன்.
என்னங்க?
3 ரூபா.
3000. ஒரு வார குட்டி 3000 ரூபா சொல்றீங்க. என்ன விலைக்கு கேள்வியில இருக்கு இப்ப?
கேள்வி 2 200 300 கேட்க.
சரிங்க. என்ன விலை ஃபைனலா கொடுக்கலாம்?
ஃபைனல் அவ்வளோதான், ஒரு 100 ரூபா குறைச்சி கொடுக்கலாம்.
ஒரு 100 ரூபா கம்மி பண்ணி 2900. இந்த ரெண்டு குட்டியும் சேர்த்து 2900னா ஃபைனலா கொடுக்க வேண்டியது. ரெண்டுமே செம்போரு, ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி. இது எவ்வளவு நாள் வளர்த்தா ஒரு நல்ல ஒரு பெரிய குட்டியா உண்டாகும்?
அது ஒரு நாள் வளர்த்தா
4 மாசம் ஆகும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஏன் இந்த சின்ன குட்டியாவே இளங்குட்டியா விற்பனை பண்றீங்க? கொஞ்சம் வளர்த்து வித்தா லாபம் கிடைக்கும்ல.
ரொம்ப நிறையா இருக்குல்ல, பால் இல்லை மாட்டுக்கு.
ஆட்டுல பால் என்னங்கன்னா கொடுத்துறீங்க. இல்ல 3 குட்டியா போட்டிருக்கா இருக்கீங்களா? விற்பனை பண்ணிருக்கீங்களா?
வாங்கி விற்பனை.
விற்பனை பண்ண கொண்டு வந்திருக்கீங்க. பார்க்க முயல் குட்டி மாதிரி இருக்க. என்ன விலை சொல்றீங்க?
2 ரூபா.
2000. என்ன விலை கொடுக்கலாம்?
1500 ரூபான்னு கொடுத்துடலாம்.
புரியல.
1500 ரூபான்னு கொடுத்துடலாம்.
1500 கூட கொடுத்தலாம். குட்டி வந்து இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்? எப்படி?
இது ஒரு மாத குட்டி.
ஒரு மாசம் தான் இருக்குமா? நல்லா அழகா இருக்கு பார்க்கவே, நல்ல சைஸு. இது வளருமா எப்படி இன்னும்?
வளரும்.
ஒரு மாசம் தான் ஆகுது, இன்னும் வளரும் நல்லா.
ஆ.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
பள்ளிக்கூடத்தாம்பட்டி.
உங்க ஆட்கள் பிள்ளையா இது?
ஆ.
சரிங்க சரிங்க. எத்தனை ஆடு வச்சிருக்கிறீங்க இந்த மாதிரி?
நாங்கள் 100 ஆடு இருக்கோம்.
ஒரு ஒரு விவசாயி வந்து எத்தனை ஆடு வச்சிருந்தா உங்களுக்கு லாபங்கிறது கிடைக்கும்?
நான் 200 ஆடு வச்சிருந்தா லாபம்.
சரிங்க
200 ஆடு வச்சிருந்தா லாபம் நல்லா.
சரிங்க. ஒரு 200 ஆடு வச்சிருந்தா லாபம் தான்.
லாபம். ஆ.
என்ன மாதிரி குட்டிகளை விற்பனை பண்ணுவீங்களா இல்லை ஆடை விற்பனை பண்ணுவீங்களா?
குட்டிகளை தான் விற்பனை பண்ணுவோம்.
ஆ, ஆடு விற்பனை இல்லை.
ஆ.
சரிங்க சரிங்க. சூப்பர். கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஒன்று பொட்டை குட்டி, ஒன்று கிடா குட்டி.
சரிங்க. என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு நம்ம முடிச்சிருக்கோம்?
2500 ரூபா, நாங்கள் 3 ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
ஆ, 3000 ரூபாய்க்கு நம்ம வாங்கின விலை 2500 கேட்டியே 3000 ரூபாய்க்கு வாங்கியாச்சு.
3000 ரூபான்னு வாங்கியிருக்கோம். ஆமாம்.
சரிங்க சரிங்க. ரெண்டும் எவ்வளவு நாள் பால் கொடுக்க வேண்டியிருக்கு? இளங்குட்டியா இருக்கு.
கிடக்குட்டி பால் கொடுத்தா வாங்கிட்டு போகிறேன்.
எவ்வளவு நாள் கொடுக்கணும்?
இது 3, 5, 4, 5 மாதம் குடிக்கணும்.
5 மாசம் கொடுத்தா குட்டியா உண்டா உன்னையா?
உண்டாகும், உண்டாகும்.
சரி சரி. இது 3000 ரூபான்னு இன்னைக்கு லாபமா கூடவா குறைவா நமக்கு?
கூட தான்.
ரேட்டு கூட தான்.
ஆமாம், ரேட்டு கூட தான்.
சரியா. நல்ல ஒரு புளியம்பூர் ஆடு வச்சிருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
இது ஆடு செனை உண்டா இல்லையானே?
சேனா 3 மாதம் சேனா.
3 மாசம் செனை உறுதியா இருக்கு.
3 மாதம் சேனா.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதை இன்னும் எத்தனை மாசம் வளர்த்தா இது குட்டி போடும் டக்குன்னு?
ஏன்னா இன்னும் 2 மாதம் 2.5 மாதம் ஏறும்ண்ணா.
சரிங்க, 2 மாசம் 2.5 மாசத்துல ஈனும் இருக்கீங்க.
ஈன்றோம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆடு வந்து பாத்தீங்கன்னா என்ன விலை சொன்னாங்க, நம்ம என்ன விலைக்கு வாங்கி?
16 ரூபா சொன்னாங்கண்ணா. 13.5 வாங்கிருக்கீங்க.
13.5.
ஆமாம்.
ரேட்டு கூடவா குறைவா இன்னைக்கு?
ஆடு இல்லை, ரேட்டு பரவாயில்ல.
ரேட்டு கூடவா குறைவா நமக்கு? பரவாயில்ல.
சினையாடு 3 மாதம் செனை இல்லை. 3 மாதம் செனையெல்லாம் இந்த விலை, இந்த விலை.
லாபம் தான். சரிங்க, இந்த விலை வரும்.
ஆ, வரும்.
ஆனா ஆடு நல்ல ஆடு, என்ன நல்ல நெட்டி, நல்ல ஒரு உயரம்.
நல்ல ஆடு. 2 மாதிரி போட்டாலும் 3 மாதத்துல குட்டி ஊற்றுலாம். ஆமாம், ஆடு பிச்சு போயிடும்.
3 மாசத்துல வித்துடலாமா?
ஆமாம், 3 மாதம் 3 மாதம் வளர்த்த குட்டி ஈண்டு ஈண்டு 3 மாதம் குட்டியில் விட்டுலாம்.
ஆ ஆ விற்பனை பண்ணிடலாம்.
ஆமாம் ஆமாம்.
அப்படின்னா நமக்கு லாபம் உண்டு, மிச்சம்.
ஆடு நமக்கு மிச்சமாயிருதுல. இந்த விலையோட 7 ரூபா ரேட்டுக்கு வச்சாலுமே 14 ரூபாய்க்கு குட்டி.
ம். ஓ, ஒரு குட்டி 7 ரூபாய்க்கு விற்குமா 3 மாசத்துல?
ஆடு மிச்சமாகி போகுது. 3-4 மாதத்துல குட்டி இல்லை, வளர்க்கக்கூடிய ஆடு இல்லை. ஆமாம், வாங்கிருக்கு.
அது பார்த்து தான் வாங்கியிருக்கீங்க. எத்தனை வருஷம் நம்ம கையில வச்சுக்கலாம் அந்த ஆட்டை?
இப்போ இன்னைக்கு வாங்கிட்டு வந்து ஆடு தானே.
இல்ல, நம்ம எத்தனை வருஷம் நம்ம கையில வச்சு வளர்த்துக்கலாம்?
இன்னும் ஒரு 4 5 இதுக்கு வைக்கலாம்.
5 உறுதியா இருக்கும்.
5 இதுக்கு வைக்கலாம். ஓ, உறுதி கன்ஃபார்மாக 5 இதுக்கு.
சரிங்க சரி. சூப்பர் ஆடா வாங்கியிருக்கீங்க.
ஆடு சூப்பர் ஆடு, நல்லா கலர் பச்சை ஆடு, நல்லா நாட்டு கொடி ஆடு.
அதானே. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி.
ஆமாம் ஆமாம்.
சூப்பர். ஐயா, இந்த ஆடு வந்து என்ன விலை சொன்னாங்க, நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
18 ரூபாய்க்கு சொன்னாங்க, 18,500 சொன்னாங்க.
சரிங்க.
நம்ம 16 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். பேட்டை நான் தான் போட்டிருக்கேன்.
சரிங்க.
ஆமாம், அதனால குட்டி தலையத்துக்கு ஒரு ஆள் தான். ஃபஸ்ட்டு இது 2 குட்டி போட்டுருக்கு.
சரிங்க. ஃபர்ஸ்ட் இதுல 2 குட்டி போட்டிருக்கு.
ஃபஸ்ட்டுக்கே 2 குட்டி, 2 பல்லு குறாக்காத எவ்வளோ ஹைட் இருக்கும் பார்த்தீங்களா?
நல்ல ஹைட் இருக்கு.
ஆமாம், 2 பல்லுல எவ்வளோ ஹைட்.
மடுவுமே நல்லா இருக்கு.
ஆமாம், ஆடு எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்க. அதனால வளரும்.
வளரும் குட்டியுமே ரெண்டுமே சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம், சூப்பரா இருக்கு.
ஆமாம் ஆமாம், குட்டி நல்லா இருக்கும்.
சரியா சரி.
ஏ அது நல்லா அமைஞ்சு.
திருப்திகரமா அமைஞ்சிருச்சு. உண்டா?
இல்ல, செனை இல்லாம தான் இருக்கு.
செனை இல்ல, செனை இல்லாம தான் இருக்கு.
ஆமா,
இப்போ கொண்டு போய் நீ எவ்வளவு நாள்ல செனையாகும் சொல்லியிருக்காங்க?
அது எவ்வளவு நாள் ஆகுதுன்னா இது இனிமே கிடாய் வரட்டுனா செனை
செனை தான், பருவம் தான்.
பருவம் தான். இது பருவமா இருக்கு.
சரிங்க. இப்போ என்ன விலை சொன்னாங்க, நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
அவங்க 30 ரூபா சொன்னாங்க.
ரெண்டும் சேர்த்து ஒன்று 15 கணக்கு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
நம்ம 26க்கு வாங்கியிருக்கு.
26,000. இது எந்த ஊரியா போகுது?
ஆமா, மாங்குடி.
சரிங்க. இது எதுவும் தடுப்பூசி எதுவும் போடணுமா? கொஞ்சம் சளி இருக்கு.
ஆமா. ஆ இல்ல, தடுப்பூசி எல்லாம் போடல.
சளி எதுவும் இருக்கா?
அங்க போய் ஆஸ்பத்திரி இருக்கு, நடத்துவ கால்நடை மருத்துவமனை, அங்க போய் போட்டு.
அங்க போய் போட்டுக்கலாம்.
ஆமா.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து குட்டி போட்டுருச்சுன்னா நமக்கு லாபம்.
ஆ
குட்டி போட்டுருச்சுன்னா லாபம்.
ஆமா,
ரெண்டும் ரெண்டு ரெண்டு குட்டி போட்டுருச்சுன்னா லாபம். சரி சரி, ரொம்ப நன்றி.
லாபம் லாபம். அதுக்குத்தான்
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
சந்தை நிலவரம் இங்க சூடு பயங்கரமா இருக்கு.
சரிங்க ஐயா, சூப்பர். கடை ஏன்னா இது ஓ செம்போர்.
ஆமாண்ணே, செம்போர்.
என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
31 ரூபா சொல்லுதம்ண்ணே.
என்ன விலைன்னா ஃபைனலாக கொடுக்கலாம்?
27 ரூபாய்க்கு கேட்காங்க.
சரிங்க. கேள்வி 27 இருக்கு.
27 வரைக்கும் கேட்காங்க.
எப்போ கொடுப்பீங்க அப்பனா?
28 ரூபானா கொடுத்துருவேன்.
28, 1000 ரூபா மேலே வந்தா கொடுத்தலாம்.
கொடுத்துருவேன்.
சந்தை இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது பல்லு எப்படிங்க?
இப்போ தான் ஆறாவது பல்லு போடுது.
ஆறாவது பல்லு. இதான் பிராயம் ஒண்ணுண்ணே?
ஆமா.
பருவம்.
ஆமா, ஆட்டுக்குள்ள பருவம் இதான்.
இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
இன்னொரு 4 வருஷம் 5 வருஷம் வச்சுக்கலாம்.
ஏன்னா ஒரு சிலது வந்து ஆறு பல்லு கிடாயினாலே வயசாயிடுது அப்படின்னு நினைச்சுக்கிறேன்.
ஆறு பல்லுக்கு பிறகுதான் ஆட்டுக்கு நல்லா வரட்டும். மறியும் நல்ல மறியா விழும். அதுக்கப்புறம் தான் ஆட்டுகளுக்கு வரதுக்கு குட்டிக்கு நல்லா இருக்கும்.
உற்பத்திக்கு
குட்டி நல்லா பருங்குட்டியா விழும்.
இந்த ஆட்டுல உள்ள குட்டியே நல்லா
நல்லா வரப்பான குட்டியா விழும். ரெண்டு பல்லு நாலு பல்லு வரட்டது கூட பொடி குட்டியா இருக்கும். ஆறு பல்லுல தான் பருங்குட்டியா விழும்.
சரிங்க, சரிங்க. ஏன்னா நீங்க ஒரு செம்பரி கிடாய்க்கு அங்க வச்சு பேசியிருந்தீங்க, அதுவே தெளிவான ஒரு இது சொல்லியிருந்தீங்க. அது பாத்தீங்கன்னா இது நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம், கலருமே சூப்பர் கலரு. சரிங்க, சரிங்க. இன்னைக்கு 28,000 ரூபானா ஃபைனல் ரேட்டு.
ஆமா.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
பரவாயில்லண்ணே.
பரவாயில்ல.
நல்ல பொருளுக்கு நல்ல விலை.
பண்ணிருக்கீங்களா?
நல்ல பொருளுக்கு நல்ல விலை இருக்கு.
சரிங்க, சரிங்க. ரொம்ப நன்றி. எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? சின்ன குட்டிகள் இருக்கு, பெரிய குட்டிகள் இருக்கு. எத்தனை வாங்கியிருக்கீங்க?
மொத்தம் 10 குட்டிப்பா.
சரிங்க. எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஏழு கடா குட்டி, மூணு பொட்டை குட்டிப்பா.
சரிங்க. நமக்கு எந்த ஊருங்க?
அவனியாபுரம்.
அவனியாபுரத்துல இருந்து வந்திருக்கீங்க, மதுரை மாவட்டம். சரிங்க. எல்லாமே வந்து கிடா குட்டியா ஒரு சிலர் வாங்குவாங்க. நீங்க ஏன் ஏழு கிடா மூணு பொட்டை அப்படி தனித்தனியா?
இது மொத்தமா ஆவரேஜா 4 மாசம் குட்டி இருக்குப்பா.
சரிங்க. என்ன மாதிரி தீவனம் கொடுத்து வளர்த்தா அந்த குட்டிகள் நல்லா உண்டாகும்?
இது என்ன, இது தோரஞ்சி போடலாம், அகத்திக்கீரை போடலாம், புல்லு கட்டலாம், அவ்வளவுதான். வேற
இதெல்லாம் வச்சா குட்டி நல்லா உண்டாயிரும். இந்த வாங்கிட்டு போற ஒரு 5 மாசம் குட்டியை எவ்வளவு நாள் வளர்த்தா லாபங்கிற கிடைக்கும்?
லாபம் வந்து ஒரு 2 ரூபா 3 ரூபா கிடைக்கும்ப்பா.
எத்தனை மாசம் வளர்க்கணும்?
ஒரு 5 மாசம் வளர்க்கணும்.
5 மாசம் வளர்த்தா 2000 ரூபா கிடைக்கும்.
2000 ரூபா 3000 ரூபா கிடைக்கும்.
சரிங்க, சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். ரெண்டு குட்டியோட இருக்கானே?
ஆமா, ஆமா.
ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
ரெண்டு கிடா மாதிரி.
சரிங்க. என்ன விலை சொன்னாங்க, நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
22 ரூபா சொன்னாங்க.
சரிங்க. நம்ம வாங்கின விலை?
20,000 ரூபா.
2000 ரூபா கம்மி பண்ணியிருக்கிறீங்க. இது குட்டி ரெண்டுமே கிடா குட்டிங்கிறதுனால இன்னொரு 3 மாசம் வளர்ந்துச்சுன்னா ஒரு லாபம் நல்லா கிடைக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்? தடுப்பூசி எதுவும் போடணுமா?
2 மாசம் குட்டியா இருக்கும்.
சரிங்க. தடுப்பூசி எதுவும் போடணுமா?
தடுப்பூசி போடணும்.
கண்டிப்பா போட்டு ஆகணும். வீட்டுக்கு போனோம்னா தடுப்பூசி போட்டுடணும். இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு?
இன்னும் பயங்கரமா இருக்கு. நல்லா.
அதிகம் தான்.
ஆ, அதிகம்.
ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்களா, எக்ஸ்ட்ரா வேற எதுவும் இந்த ஒண்ணுதானா?
இதான் வாங்கியிருக்கேன், இதான் வாங்கியிருக்கேன்.
ஒரு ஆடு ரெண்டு குட்டியோட வாங்கியிருக்கீங்க. எந்த ஊர்ல போகுது?
இது ராமச்சந்திரன்பட்டி.
சரிங்க, சரிங்க. நல்ல ஒரு சைஸ், ஒரு வெள்ளைப்போர் குட்டி, ஒரு புளியம்போர் குட்டி, ஒரு அழகாவும் இருக்கு. இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுலேயே நல்ல ஒரு சைஸான ஆடு. ரொம்ப நன்றி. குட்டியானே?
ஆமா, புளியம்போர் குட்டி.
காயடிச்ச குட்டியா, காயடிக்காத குட்டியா?
காயடிச்ச குட்டி தான்.
சரிங்க. கோவிலுக்காக கொண்டு போறீங்க?
ஆ, கோயிலுக்கு.
என்ன விலை சொன்னாங்க, நம்ம என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
அவங்க 15,000 சொன்னாங்க.
சரிங்க. நம்ம வாங்கின விலை?
10,000.
10,000. 5000 ரூபா கம்மி பண்ணியிருக்கீங்களே, பரவாயில்லையே. 5000 ரூபா கம்மி பண்ணி வாங்கினா இது லாபம் தானே? என்ன?
ஆமா, லாபம் தான்.
10,000 ரூபான்னா நல்ல லாபம் இன்னைக்கு. அதாவது நிறைய கிடா இருக்கா சந்தையில அப்புறம்?
ஆ, போகிறோம், நிறைய கிடக்கு.
ஏன் கொஞ்சம் சின்ன சைஸா பிடிச்சிட்டீங்களே?
போதும்.
சரிங்க.
சிறுசு தான் வேணும்.
இது என்ன மதிப்பு வரும் உயிரடைக்கு?
ஆ?
உயிரடைக்கு என்ன மதிப்பு வரும்?
எடையா?
ஆ.
எடை ஒரு 10-12 கிலோ வரும்.
சரிங்க, சரி. ரொம்ப நன்றியா.
ஆ.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டியோட இருக்கு.
ரெண்டு குட்டியோட.
ரெண்டு குட்டியும் கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஒன்று பொட்டை குட்டி, ஒன்று கிடா குட்டி.
சரிங்க. என்ன விலை சொன்னாங்க, நம்ம என்ன விலைக்கு வாங்கி?
அவங்க 21 ரூபா சொன்னாங்க.
ஓகே. நம்ம வாங்கின விலை?
18 ரூபா தான்.
18,000. 18,000ங்கிறது இன்னைக்கு லாபமா எப்படி?
இதுல இந்த மாதிரி தான் லாபம் பார்க்கணும், வளர்த்தா லாபம் பார்க்கணும்.
இந்த குட்டி வளரணும். இல்ல, நம்மளுக்கு நியாயமான விலைக்கு கிடைச்சதுக்கான்னு கேக்குறேன்.
ஆமா, வளரணும். நான் ஒரு 500, 1000 ரூபா அதிகம் தான்.
அதிகம் தான்.
அதிகம் தான்.
அதான் கேட்கேன். புளியம்போரு.
ஆமா.
குட்டி ஒண்ணு கரும்போரு, ஒண்ணு செம்போரு.
செம்போரு.
ஆனா நல்ல ஒரு அழகா வளரும்.
ஆமா.
சரிங்க, சரிங்க. எந்த ஊர்ல கொண்டு போறீங்க?
சிங்கிலிபட்டி.
சரிங்க. மேய்ச்சல் தானா?
ஆ, மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் தான். சரிங்க, சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர்.
ஆமா, இந்த குட்டி.
இந்த குட்டியா? இது கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே?
பொட்டை குட்டி.
சரிங்க. இந்த ஆடும் ஒரு குட்டியும் சேர்ந்து என்ன விலை வந்துச்சு?
23,000.
23,000 வந்துருச்சு.
ஆமா.
அந்த பெரிய அந்த கிடா நமக்குள்ளதானோ?
ஆமா.
அந்த கிடா என்ன விலைண்ணே?
18,000.
18.
ஆமா.
கொஞ்சம் விலை அதிகமாக தெரியுது. இந்த குட்டிகள் என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இந்த குட்டி 11 குட்டி.
ஆ, எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டிங்களா?
எல்லாம் கிடா குட்டி தான்.
சரிங்க. ஒவ்வொரு குட்டியும் என்னென்ன விலை வந்துச்சு?
ஒரு குட்டி 6,000 விலை.
6,000 விலை.
66,000 விலை.
மொத்தம் 66,000 கணக்கு. சரிங்க. ஆடு வந்து சூப்பர் ஆடு. இந்த குட்டியுமே சூப்பரா இருக்கு. ஒரு குட்டி தான் போட்டிருக்கா இவ்வளவு பெரிய ஆடு?
ஆமா.
ஒண்ணு தானே?
ஆமா.
இல்ல நமக்கு ஒரு குட்டி தான் தந்திருக்காங்களான்னு தெரியல. செம்போரா இது எப்படின்னு என்ன கலர் சொல்லுவாங்க?
இது கரும்போர்.
கரும்போரா?
ஆமா. கருப்பு வெள்ளெல்லாம் கிடக்கலாம்.
கருப்பு வெள்ளை எல்லாமே கிடக்கு. மூணு கலர் சேர்ந்து கிடக்கு.
அதுதான்.
அதாவது எந்த ஊர் கொண்டு போறீங்கண்ணே?
திசையன்விளை.
இன்னைக்கு விலை நிலவரம் எப்படி இருக்கு நமக்கு?
விலை வந்து கொஞ்சம் பம்மல் தான். நாங்கள் ஏமாந்துட்டோம்.
எப்படிண்ணே?
சரி, வாங்குறதுல ஆசைப்பட்டு வாங்கிட்டோம்.
கொஞ்சம் அதிக விலை கொடுத்து வாங்கிட்டீங்களா?
இந்த ஆட்டுக்கு 2000 பெட்டி, இந்த கிடாய்க்கு 2000 பெட்டி, இந்த குட்டியில் 5000 6000 பெட்டி. வியாபாரத்தில் அடிச்சு எடுத்துட்டாங்க, எப்படியும் ஏமாத்திட்டாங்க.
அதானே.
நாங்கள் ஏமாந்துட்டோம்.
ஆ, சீக்கிரம் வாங்கிட்டீங்களோ?
அதுதான்.
சரிங்க, சரிங்க. எனக்கு இல்லைன்னா என்னென்ன விலைக்கு முடிய வேண்டியது? ஒரு 2000 ரூபா கம்மியா முடியணுமா?
ஆமாம், 2000 கம்மியாக முடிகிறது, 2000 அதிகமாக முடிஞ்சிருக்கு.
அதிகமாக முடிஞ்சிருச்சு. சரிங்க, சரிங்கண்ணே. சரி, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர்.
அந்த மாதிரி பிடிங்க.
செம்போர் ஆடு, செம்போர் குட்டி. ஆடு பல்லு எப்படிண்ணே?
பல்லு ஆறு பல்லு.
சரிங்க. என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
18 ரூபா சொன்னாங்க.
சரிங்க.
13 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
நம்ம வாங்கின விலை.
ஆமா.
சரிங்க. இது வந்து நல்ல ஒரு நெட்டி, நல்ல ஒரு உயரமா இருக்கு.
நெட்ட ஆடு, புளியம்போர் ஆடு, நல்லா நிறப்பச்சு உள்ள ஆடு.
இவ்வளவு பெரிய ஆடு. ஆ.
அதனால தான் வாங்கியிருக்கு, பிரியத்துக்கு வாங்கி.
ஒண்ணுதான் போட்டிருக்கா. அண்ணே, அதாவது நல்ல குட்டியா இருக்கு.
ஆமா.
சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம் இருக்கு. என்ன விலைன்னா கடைசியா இது?
கடைக்கு 13,000த்துக்கு வாங்கியிருக்கோம்.
ஆ, சரிங்க. எவ்வளவு கிலோ கிடா? நல்ல பெரிய கிடாயா இருக்கு. இது என்ன ரேட் வந்துச்சு?
இதா?
ஆ.
இது 35.
என்ன விலை சொன்னாங்க? எவ்வளவு குறைச்சிங்க?
அவங்க 42 ரூபா சொன்னாங்க.
சரிங்க.
இது 18.
சரிங்க.
அது 23 ரூபா சொன்னாங்க.
இது நம்ம எந்த ஊர் கொண்டு போறீங்க எல்லாம்?
குரலைமிட்டி விளாத்திகுளம் பக்கம்.
சரிங்க, சரிங்க. சூப்பர்.
கோயில் கூட, முனிசாமி கூட.